நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது காட்டு யானம் அரிசிங்க. காட்டு யானம் அரிசி வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுக்குதுங்க. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அனைவரும் இதை சாப்பிட்லாங்க. இதை சாப்பிட்டா சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்குங்க, ஏறாது. மாத்திரையும் சாப்பிட வேண்டியது வராது. ஒரு 6 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாத்திரையை நிறுத்திடலாம். ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகங்க. உங்களுக்கு மெதுவாக ஜீரணமாகும். மெதுவாக ஜீரணமாகையில் சர்க்கரையின் அளவு கூடாதுங்க. அதனால் இதை பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்பொழுது தான் நம்ம சமைப்பதற்கு ஏதுவாக இருக்குங்க. குறைஞ்சபட்சம் நீங்கள் குக்கரில் வைக்கிறனா ஒரு 25 விசில் விடணுங்க. விட்டிங்கன்னா மட்டும்தான் இது வந்து நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குங்க, மென்று சாப்பிடக்கூடிய அளவுக்கு. ஏன்னா இன்றைக்கி பலாயிரக்கணக்கில் நீங்கள் வந்து மருந்து மாத்திரைகளுக்கு செலவு பண்ணுறத இது மாதிரி நஞ்சில்லாத உணவை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய உள் உறுப்புகள் அனைத்தும் சீராக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு வியாதிக்கு மாத்திரை எடுத்தீங்கன்னா 9 வியாதி உள்ளே வந்து சேருங்க. அதனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல பாரம்பரிய உணவுகளை சாப்பிடுங்க. நீண்ட நாள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை. அதனால் இயற்கை விவசாயிகள்கிட்ட நேரடியாக பொருள் வாங்குங்க. அப்பொழுது தான் உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க. எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை போய் கள ஆய்வு பண்ணுங்கள். ஏன்னா எங்களை மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் வியாபார நோக்கத்துக்காக கிடையாதுங்க. நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய உணவு நஞ்சில்லாத உணவாக இருக்கணும். நம்மளும் நல் உணவை சாப்பிடணும். நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிடக்கூடிய நுகர்வோருக்கும் நல் உணவை, நஞ்சில்லாத உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். நஞ்சில்லா உணவு நலமான வாழ்வுங்கிறதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களை ஆதரிங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க. என்னுடைய தொடர்பு எண் 99 42 43 24 82.